Hello friends, welcome to Kalvi TV. நிறைய பேர் பேங்கிங் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. Yes, so Central Bank of இந்தியாவில் ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் 1000 வேகன்சியோட நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இது என்ன நோட்டிஃபிகேஷன், என்ன வேலைக்கானது, இதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது என்ன பேங்க்கோட நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா, சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு முக்கியமான பேங்க் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு நோட்டிஃபிகேஷன் அது. ஸோ இது எந்த போஸ்டிங்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா credit officer. So credit officer அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போஸ்டிங்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன பே ஸ்கேலில் வரும் அப்படின்னா junior management grade 1 scale, junior management grade 1 அப்படிங்கிற இந்த பே ஸ்கேலில் இந்த ஜாப்க்கான சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மெயினாக இந்த கிரெடிட் ஆஃபீஸருடைய முக்கியமான ரோல்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். ஏன்னா நம்ம ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம், ஒரு போஸ்டிங்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த போஸ்டிங்குடைய ஜாப் நேச்சர் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த கிரெடிட் ஆஃபீஸருடைய பேங்க்கில் முக்கியமான பேங்க்ல எல்லாமே கிரெடிட் ஆஃபீஸர் இருப்பாங்க. இந்த கிரெடிட் ஆஃபீஸருடைய வேலை என்ன அப்படின்னா முதல்ல லோன் அப்ளிகேஷனை அனலைஸ் வந்து பண்ணுவாங்க. இப்போது லோனுக்காக எல்லா பேங்க்லையும் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து லோனுக்கு அப்ளை பண்ணுவாங்க இல்லையா, அந்த அப்ளிகேஷனை அனலைசிஸ் பண்ணி இந்த நபருக்கு வந்து நம்ம லோன் கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத அனலைசிஸ் பண்ணி அந்த நபர் வந்து தகுதியானவரா இல்லையா, அவருக்கு லோன் கொடுத்தோம் அப்படின்னா அந்த லோன் திரும்ப பேங்க்குக்கு வந்து வருமா வராதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து அனலைஸ் பண்ணுற ஒரு ஆஃபீஸர் தான் யார் அப்படின்னா இந்த கிரெடிட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர். ஸோ இவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா மெயினாக வந்து லோன் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறாங்க. லோன் யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்துக்கிறது. அதுக்கப்புறமா லோன் கொடுத்துட்டு ப்ராப்பராக யார் யாரெல்லாம் லோன் கட்டலையோ அவங்க கிட்ட இருந்து லோனை ரெக்கவரி பண்ணுறது. ஓகேங்களா. ஸோ அவங்க கிட்ட இருந்து லோனை ரெக்கவரி பண்ணுறதும் இந்த கிரெடிட் ஆஃபீஸர் தான் வந்து பண்ணுறாரு. ஸோ அதுக்கடுத்து யார் யாரெல்லாம் வந்து லோனை அவங்க ஒழுங்காக இது பண்ணலையோ அவங்ககிட்ட இருந்து இப்போ ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை ஏலம் விட்டு அந்த லோனை மீட்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து இந்த கிரெடிட் ஆஃபீஸர் தான் வந்து பார்ப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங்க்கான போஸ்டிங் வந்து எந்த ஊரில் போடுவாங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தான் போடுவாங்கன்னா கிடையாது. சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்தியா ஃபுல்லாக இதோடைய பிரான்ச்சஸ் வந்து இருக்குது. அதனால் இந்த போஸ்டிங்க்கான அப்பாயின்மெண்ட் வந்து உங்களுக்கு இந்தியாவில் எங்கே வேணாலும் வந்து போடலாம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த கண்டிஷனும் வந்து எந்த அஷ்யூரிட்டியும் வந்து கிடையாது. ஸோ எங்கே வந்து வேகன்சி இருக்கும், நீங்கள் முடிச்சு அந்த ட்ரைனிங்லாம் முடிச்சு நீங்கள் உங்களுக்கு போஸ்டிங் போடும்போது எங்கே உங்களுக்கு வந்து வேகன்சி இருக்கோ அங்கே வந்து அந்த போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஓகேவா. ஸோ கிரெடிட் ஆஃபீஸர் அப்படிங்கிறது தான் இந்த போஸ்டிங்கோடைய பேர். நான் சொன்னேன் இல்லையா, மெயினாக அவங்க என்ன லோன் கொடுக்குறது, லோன் வாங்குறது அப்படிங்கிற இந்த விஷயத்தை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து யாரோட கண்ட்ரோலில் இருக்கும், இந்த கிரெடிட் ஆஃபீஸருடைய கண்ட்ரோலில் தான் வந்து இருக்கும். ஸோ போஸ்டிங் வந்து இந்தியாவில் எங்கே வேணாலும் வந்து போடலாம். ஸோ அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். தமிழ்நாட்டில் தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், அதனால் தமிழ்நாட்டில் தான் போஸ்டிங் கிடைக்கணும் அப்படின்னா கிடையாது. இந்த பேங்க்குடைய பிரான்ச் வந்து இந்தியா முழுக்க இருக்குது. இதில் எங்கே வேணாலும் உங்களுக்கு வந்து போஸ்டிங் போடுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாபு, இந்த போஸ்டிங்கோடைய முக்கியமான நேச்சர். ஸோ அடுத்து முக்கியமான டேட். ஸோ இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான சில முக்கியமான டேட் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன், இந்த எக்ஸாமுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஜனவரி 30ஆம் தேதி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ முடியுது அப்படின்னா 20 பிப்ரவரி. ஸோ பிப்ரவரி 26ஆம் தேதி அப்ளிகேஷன் வந்து முடியுது. ஒரு 10 நாள், ஒரு 20 நாள் கிட்ட கேப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஜனவரி 30ஆம் தேதி அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்ளிகேஷன் வந்து எண்ட் ஆகிறது எப்போ அப்படின்னா பிப்ரவரி 20ஆம் தேதி. பிப்ரவரி 20ஆம் தேதி அப்ளிகேஷன் வந்து எண்ட் ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான அந்த பீரியடுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 ஜனவரியிலேருந்து 20 பிப்ரவரி இந்த பீரியடுக்குள்ளே தான் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஃபீஸும் வந்து கட்ட முடியும். அதே மாதிரி வந்து hall ticket, so hall ticket download பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அதுக்கு டேட் விடல. எக்ஸாமுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து இது பண்ணுவாங்க. அதே மாதிரி இது எக்ஸாம் வந்து ஆன்லைன் எக்ஸாம் தான். ஸோ ஆன்லைன் எக்ஸாமுக்கான டேட்டும் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. இப்போதைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷனுக்கான ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிருக்கு, அது மட்டும் தான். ஸோ இனிமேல் தான் வந்து ஹால் டிக்கெட் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி ஆன்லைன் எக்ஸாம் டேட் என்ன, அதாவது முதல் நிலை தேர்வுடைய அந்த டேட்டை வந்து எப்போ நடக்க போகுது, அதே மாதிரி இன்டர்வியூ டேட் என்ன அப்படிங்கிற இந்த எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே தான் வந்து தெரிவிப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஓகேவா? ஏன்னா உங்களுக்கு இந்த டீட்டெயில் எல்லாமே மறுபடியும் வெப்சைட்டில் தான் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விட்றாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து வெப்சைட்டை ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை, 20 நாளைக்கு ஒரு தடவை வெப்சைட் வந்து செக் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுறாங்க, எப்போ வந்து மெயின்ஸ் ப்ரிலிமினரி எக்ஸாம் நடக்குது அப்படிங்கிற எல்லா விஷயமே வந்து தெரியும். ஸோ இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 வேகன்சி இருக்குது. எத்தனை வேகன்சி? மொத்தம் ஒரு 1000 வேகன்சி இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸாம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் என்னென்ன, எக்ஸாம் வந்து என்னென்ன ப்ராசஸில் நடக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் சொல்கிறேன். மறக்காமல் நோட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்க்ரீன்லேயும் தெரியும். ஓகேங்களா? அந்த டீட்டெயில் எல்லாமே நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஸோ அதே வந்து நீங்கள் பார்த்து இந்த முக்கியமான டீட்டெயில் எல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஜனவரி 30ஆம் தேதி அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகுது. அதே மாதிரி கடைசி டேட் எப்போ 20ஆம் தேதி. அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டி முடிச்சிருங்க. ஸோ முக்கியமாக இதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. ஸோ யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா முதல்ல நேஷ்னாலிட்டி. ஸோ நீங்கள் வந்து இந்தியனாக இருக்கணும். இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்திய குடிமகன்களாக இருக்கணும். அப்படி இல்லைனா நீங்கள் நேபாள், பூட்டானுடைய குடிமகனாக இருந்தாலும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி திபேத்திலிருந்து 1962 நிறைய ரெஃப்யூஜிஸ் வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. ஸோ அவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் சொல்லுவாங்க, இந்தியாவுடைய அந்த வம்சாவளியை சேர்ந்தவங்க, அவங்களும் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். பட் நம்ம அந்த கேட்டகரிலாம் இருக்க மாட்டோம். மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே வந்து இந்தியன் சிட்டிசனாக தான் இருப்போம். ஸோ அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்து என்ன அப்படின்னா முக்கியமாக ஏஜ் லிமிட். ஸோ இந்த எக்ஸாமுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் உங்களுக்கு 20 வயசு. ஸோ நம்ம அந்த யூபிஎஸ்சி எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் பார்க்கும்போது நம்ம சொல்லியிருந்தோம் யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு மினிமம் 21 வயசு ஆயிருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த எக்ஸாமுக்கு வந்து மினிமம் உங்களுக்கு 20 வயசு ஆயிருக்கணும். 20 வயசு பூர்த்தி செஞ்சால் மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் எவ்வளோ அப்படின்னா 30 வயசு வரை நீங்கள் எழுதிக்கலாம். இந்த 30 வயசு அப்படிங்கிறது எதுக்காக? இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு நீங்கள் 30 வயசு வரை எழுதிக்கலாம். இந்த ஏஜ் கால்குலேட் பண்ணுறது என்ன அப்படின்னா நவம்பர், ஸோ நவம்பர் கணக்கு, நவம்பர் 30ஆம் தேதி உங்களுக்கு எத்தனை வயசோ அதான் வந்து கணக்கு. நவம்பர் 30, 2024 அப்போது உங்களுக்கு என்ன வயசாகுதோ அந்த வயசாக வந்து உங்களுக்கு கணக்கு. ஸோ 20லேருந்து 30 வயசு இந்த கேப்குள்ளே நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்காக. ஸோ இது இந்த எக்ஸாமுக்கான அந்த மினிமம் ஏஜ் வந்து எல்லாத்துக்கும் காமன் தான். நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த மாதிரி எந்த கேட்டகரியில் இருந்தாலும் மினிமம் ஏஜ் வந்து காமன், உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து காமன் தான். பட் அந்த மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இருக்குல்ல, எத்தனை வயசு வரை எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அது வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மாறும். ஜென்ரலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 வயசு தான் வந்து லிமிட்டு. அதே இது நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருக்கீங்க, எஸ்சி கேட்டகரியாவோ இல்லை எஸ்டி கேட்டகரியாவோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 35 வயசு வரை நீங்கள் வந்து எழுதிக்கலாம். உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், 35 வயசு வரை எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். அதே இது நீங்கள் ஓபிசி நான் கிரிமிலேயராக இருக்கீங்க, ஓபிசி நான் கிரிமிலேயராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 வருஷம் வந்து எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்போ வந்து 33 வயசு வரை எழுதிக்கலாம். அதே மாதிரி பிடபிள்யூடி, ஸோ நீங்கள் வந்து பிடபிள்யூபிடி நீங்கள் வந்து டிசேபிள்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 10 வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது ஏஜ் நான் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 30 வயசு, அதே இது ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா 33 வயசு, எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா 35 வயசு. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 40 வயசு வரை. தென் விடோ, அதே மாதிரி விதவைகள், டைவர்ஸ்டான உமன்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து என்ன பண்ணிக்கலாம், அவங்க 40 வயசு வரை வந்து எழுதிக்கலாம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்துக்கான இந்த எக்ஸாமுக்கான ஏஜ் லிமிட். ஸோ அப்போது இந்த கேட்டகரிக்குள்ள நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக எழுதலாம். அதேமாரி நீங்கள் ஓபிசி அப்படின்னா கண்டிப்பாக ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கணும். ஓபிசி நான் கிரிமிலேயர் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். நீங்கள் ஓபிசி கேட்டகரியில் தான் இருக்கீங்க, பட் ஆனால் உங்களுடைய பெற்றோர்கள் யாராச்சும் வந்து குரூப் 1 கேட்டர்லையோ இல்லை ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரியான கேட்டரில் இருந்தாங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, இந்த ரிசர்வேஷனில் அப்ளை பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபேமிலியோடைய இன்கம் வந்து 8 லட்சத்துக்கு மேலே இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கிரிமிலேயர் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். அந்த சர்டிஃபிகேட் வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதுக்கப்புறம் ரிசர்வேஷன் எல்லா பெனிஃபிட்டும் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் ஓபிசி நான் கிரிமினலில் இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்து ஓபிசி நான் கிரிமினல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. அடுத்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். ஸோ நான் என்ன படிச்சிருந்தா இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு கிராஜுவேஷன் மட்டும் முடிச்சிருந்தா போதுமானது. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு காலேஜில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி, அது வந்து பிஎஸ்சியாக இருக்கலாம், இல்லை வந்து பிகாமாக இருக்கலாம், இல்லை வந்து இன்ஜினியரிங்காக இருக்கலாம், இந்த மாதிரி எந்த டிகிரி வேணாலும் நீங்கள் வந்து முடிச்சிருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை வந்து பண்ணலாம். ஓகேவா? அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா நம்ம யூபிஎஸ்சி எக்ஸாம் பார்க்கையில பார்த்தோம், யூபிஎஸ்சிக்கு எந்த பர்சன்டேஜுமே தேவையில்லை, நீங்கள் ஜஸ்ட் வந்து கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா போதும். ஆனால் இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் வந்து இருக்குது. ஸோ அந்த மார்க்கை நீங்கள் கண்டிப்பாக பூர்த்தி பண்ணணும். இதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிராஜுவேஷனில், ஸோ நீங்கள் வந்து இப்போ பிஇ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கிராஜுவேஷனில் கண்டிப்பாக 60%க்கு மேலே எடுத்துருக்கணும். எத்தனை பர்சன்டேஜ்? நீங்கள் எந்த டிசிப்ளினாலும் இருக்கலாம், நீங்கள் எந்த டிசிப்ளினாலும் படிச்சிருக்கலாம். பட் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா நீங்கள் 60% மார்க்குக்கு மேலே, நீங்கள் 60% மார்க் மேலே வந்து எடுத்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்டி இல்லை ஓபிசி, பிடபிள்யூடி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 55% தான். ஸோ அப்போது 55%, 60% இந்த கேட்டகரியில் நீங்கள் எடுத்திருந்தால் மட்டும்தான் அதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை நான் வந்து 50க்கு 50, 51, 52 இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 60, மித்த கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 55, இந்த பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டிகிரி அப்படிங்கிறது யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திலிருந்து மட்டும் தான் நீங்கள் வந்து இது பண்ணணும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கீங்க இல்லை ஃபைனல் செமஸ்டர் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ இந்த எக்ஸாம் யாருக்கு மட்டும்தான், யார் யாரெல்லாம் ஆல்ரெடி டிகிரி முடிச்சு டிகிரியை கையில் வச்சுருக்காங்களோ அவங்களுக்காக தான் இந்த எக்ஸாம். ஸோ நீங்கள் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியாது. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம், ஃபைனல் இயர் படிச்சிருந்தாலும் நீங்கள் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். ஆனால் இந்த இதில் அப்படி கிடையாது. ஸோ நீங்கள் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாமுடைய அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எந்த மாதிரியான அந்த தேர்வு முறை இருக்கும், செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும். அந்த ஆன்லைன் எக்ஸாமில் நீங்கள் choose the best answer ABCD அப்படிங்கிற மாதிரி சூஸ் the best ஆன்சரும் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு எஸ்ஏ எழுத சொல்லுவாங்க. இது வந்து எழுதுறது மாதிரி இருக்க டைப் பண்ணணும். டிஸ்கிரிப்டிவ் வந்து நீங்கள் வந்து கொஷின் கேட்குறதுக்கு நீங்கள் ஆன்சர் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது இது வந்து முதல் ஸ்டேஜ், முதல் கட்டமாக உங்களுக்கு வந்து ஆன்லைன் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ஆன்லைன் எக்ஸாமில் உங்களுக்கு ரெண்டு விஷயமும் இருக்கும். என்ன இருக்கும்? உங்களுக்கு அப்ஜெக்டிவ்லேயே நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டிஸ்கிரிப்டிவ். ஸோ டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு ஒரு எஸ்ஏவோ இல்லை சம்திங் ஏதோ கொடுப்பாங்க, அதை நீங்கள் வந்து டைப் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து இந்த ஆன்லைன் எக்ஸாம் நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த ரவுண்டே வந்து உங்களுக்கு இன்டர்வியூ தான். ஸோ மித்த பேங்கிங் எக்ஸாம்லாம் வந்து உங்களுக்கு ரெண்டு ரவுண்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ்னு ஒரு ரவுண்ட் இருக்கும், அடுத்து இன்டர்வியூன்னு ஒன்று, ஒரு அடுத்து மெயின்ஸ்னு இருக்கும், அடுத்தா வந்து இன்டர்வியூ வந்து போவாங்க. ஆனால் இந்த எக்ஸாமில் உங்களுக்கு ஒரே ஒரு ரவுண்டு தான். ஒரு ரவுண்ட்லேயே உங்களுக்கு அப்ஜெக்டிவான கொஷின்ஸும் இருக்கும், அதே மாதிரி டிஸ்கிரிப்டிவ்க்கான கொஷினும் இருக்கும். அதை நீங்கள் எழுதி நல்ல மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களை அடுத்த ரவுண்டுக்கு கால் ஃபார் பண்ணுவாங்க. ஸோ உங்களை அடுத்த இன்டர்வியூக்கு வந்து கால் ஃபார் பண்ணுவாங்க. ஸோ இன்டர்வியூவில் நார்மலாக தான் இருக்கும். ஸோ இன்டர்வியூவில் நீங்கள் உங்களுடைய ரெசியூம் கொடுத்துருப்பீங்க, அதில் இருந்து பேசிக்கான கேள்விகள் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி கரண்ட்டில் என்னென்ன விஷயங்கள் நடந்துருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாக சில கேள்விகள் வந்து கேட்பாங்க. அவ்வளோதான் வந்து இன்டர்வியூ வந்து கேட்பாங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஆன்லைன் எக்ஸாம் முடிச்சிட்டிங்க, இன்டர்வியூ வந்து கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுடைய டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான். ஸோ நீங்கள் கொடுத்துருக்க டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா, நீங்கள் கரெக்டான டாக்குமெண்ட் கொடுத்துருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதே மாதிரி பேசிக்கான மெடிக்கல் செக்கப், உங்களுடைய உடல் நலம் வந்து கரெக்டாக இருக்கா, கண் பார்வையெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரியான பேசிக்கான மெடிக்கல் செக்கப் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஃபைனல் லிஸ்ட் வந்து விடுவாங்க. அந்த 1000 பேர் யார் யார் அப்படிங்கிற ஃபைனல் லிஸ்ட் வந்து விடுவாங்க. ஸோ அதில் உங்களோட பேர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் வந்து செலக்டட். ஸோ இதான் வந்து எக்ஸாமுக்கான process. So normal banking exam மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணுறாங்க. ஏன்னா மித்த பேங்கிங் எக்ஸாம்லாம் உங்களுக்கு வந்து 2 ரவுண்டு இருக்கும். ஐபிபிஎஸ் எக்ஸாம்லேயோ இல்லை எஸ்பிஐயோடைய பிஓ எக்ஸாம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் கிளினிக்கல் எக்ஸாமில் கூட உங்களுக்கு 2 ரவுண்டு வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் இருக்கும், அதுக்கு அடுத்து வந்து மெயின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த எக்ஸாமில் ஒரே ஒரு ரவுண்டு தான். அதனால் அந்த ஒரு ரவுண்டை மட்டும் நீங்கள் நல்லா படித்து எழுதிட்டீங்க அப்படின்னா போதும். ஸோ அடுத்து இன்டர்வியூ எப்படியாச்சும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பாஸ் ஆயிடலாம். ஓகேவா? ஸோ அதனால் எல்லாரும் இந்த எக்ஸாமை தயவு செஞ்சு நீங்கள் வந்து இது பண்ணுங்க. யாரெல்லாம் பேங்கிங்க்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, அதே மாதிரி மத்திய அரசாங்கத்தோட எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, இந்த பாடத்திட்டமும் வந்து நீங்கள் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க பாடத்திட்டமும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய மாணவர்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா அதிகமாக வந்து டிஎன்பிஎஸ்சி தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே தவிர மத்திய அரசாங்கத்துடைய எக்ஸாமுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ மத்திய அரசாங்கம் வந்து ஆர்ஆர்பி எக்கச்சக்கமான எக்ஸாம் வந்து நடத்துகிறாங்க. இந்த வருஷமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து குரூப் டிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகி 22ஆம் தேதி டைம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிசியோட அப்ளிகேஷன் முடிஞ்சு அந்த எக்ஸாம் நடக்க போகுது. அதுக்கடுத்து எஸ்எஸ்சியோட எக்ஸாம் வரும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான மத்திய அரசாங்கத்தோட எக்ஸாம்ஸ் வந்து வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி பேங்கிங் எக்ஸாம் வந்து எக்கச்சக்கமான எக்ஸாம்ஸ் வந்து வருது. அதுலேருந்து எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதெல்லாத்தையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ தமிழ்நாட்டு மாணவர்கள் மெயினாக இதை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வெறும் டிஎன்பிஎஸ்சி மட்டும் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இவங்க கொஞ்சம் இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து ஜாப் வந்து போயிடலாம். ஸோ அதனால் இதான் வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான் எக்ஸாமுக்கு. அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன், எக்ஸாமில் என்னென்ன பாடங்கள் இருக்கும் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு அப்ஜெக்டிவ் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் இருக்கும். ஸோ பேசிக்காக உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் என்னென்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினானிம்ஸு, ஆன்டனிம்ஸு, அதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இதில் ஒரு எரரை கண்டுபிடிங்க. அதே மாதிரி ஒரு பேசேஜ் கொடுத்துருப்பாங்க, அதில் ஒரு சில இது மட்டும் கேப் கேப்பாக இருக்கும், அது வந்து உங்களை ஃபில் பண்ண சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரியான பேசிக்கான இங்கிலீஷ் தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் 10th level 12th level உள்ள பேசிக் கிராமர் மட்டும் தெரிஞ்சிருந்துச்சு, பேசிக்கான விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் நீங்கள் வந்து அதிக மார்க் வந்து எடுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து செக்ஷனல் வைஸாக தான் இருக்கும். இங்கிலீஷ் இந்த மாதிரி ஒவ்வொரு செக்ஷனாக இருக்கும். ஸோ இங்கிலீஷ்க்கு வந்து மொத்தம் 30 கேள்விகள் இருக்கும். இந்த 30 கேள்விகளுக்கு 30 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. எத்தனை கேள்விகள்? மொத்தம் 30 கேள்விகள். இந்த 30 கேள்விகளுக்கு உங்களுக்கு 30 மதிப்பெண் வந்து கிடைக்கும். இதுக்கான டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ்க்கு மட்டும் உங்களுக்கு 25 நிமிஷம். இந்த 25 நிமிஷத்தை நீங்கள் இங்கிலீஷ்க்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும், வேறு சப்ஜெக்ட் வந்து பயன்படுத்த முடியாது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிடியூட், இதுவும் வந்து உங்களுக்கு 30 கேள்விகள் கேட்பாங்க. 30 மதிப்பெண்களுக்கு உங்களுக்கு இதுக்கு வந்து கொடுப்பாங்க. இதுக்கான டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 25 நிமிஷம். ஸோ ஆப்டிடியூடில் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் அண்ட் லாஸு, அதே மாதிரி பர்சன்டேஜ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்களா, சிம்பிளான விஷயங்கள். ஸோ அதில் இருந்தால் உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமாக ரீசனிங். ஸோ ரீசனிங்கில் உங்களுக்கு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லேருந்து அதே மாதிரி வந்து பசில்ஸ், இந்த மாதிரியான டாபிக், பிளட் ரிலேஷன், இந்த மாதிரியான டாப்பிக்லேருந்து உங்களுக்கு ரீசனிங் கேள்வி வந்து கேட்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு 30 கேள்விகள் இருக்கும். ஓகேவா? நம்பர் ஆஃப் கொஸ்டின் 30 கேள்விகள் இருக்கும்.
மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 மதிப்பெண்கள். ஸோ 30 கேள்விகளுக்கு 30 மதிப்பெண் வந்து கொடுப்பாங்க. இதுக்கான மார்க் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 25 நிமிஷம். ஸோ அதுக்கடுத்து உங்களுக்கு பேங்கிங் அவேர்னஸ் வந்து இருக்கும். இதில் பேங்கிங் பார்த்தீங்கன்னா பேசிக்கான விஷயங்கள். ஸோ எப்போ வந்து பேங்கிங் ஆரம்பித்தாங்க, பேங்கிங்கோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன, ஆர்பிஐ சம்மந்தமான கொஷின்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறமா வந்து repo rate, reverse repo rate, இந்த மாதிரி மானிட்டரி பாலிசி சம்மந்தமாக பேங்கிங் ரிலேட்டடாக உங்களுக்கு இதில் வந்து கேள்விகள் இருக்கும். ஓகேவா? இதில் வந்து மொத்தம் 30 மதிப்பெண் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 கேள்வி. ஸோ 30 கேள்விக்கு 30 மதிப்பெண். ஸோ அப்போது மொத்தம் வந்து உங்களுக்கு இதில் 120 கேள்வி இருக்கும். மொத்தம் 120 கேள்வி இருக்கும். இந்த 120 கேள்விக்கு எத்தனை மதிப்பெண் கொடுக்குறாங்க? 120. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண். ஸோ அப்போது இந்த அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து உங்களுக்கு 120 கேள்வி 120 மதிப்பெண் வந்து வந்துருச்சா? ஸோ இதுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 90 நிமிஷம் வந்து கொடுப்பாங்க. லாஸ்ட் அந்த ஜென்ரல் அவேர்னஸ் இருக்குல்ல, இதுக்கான டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 15 நிமிஷம் மட்டும் தான். 15 நிமிஷத்தில் நீங்கள் அந்த 30 கேள்விகள் வந்து அட்டன் பண்ணணும். ஸோ அப்போ உங்களுக்கு எவ்வளோ டைமிங் கொடுக்குறாங்க? வெறும் 90 நிமிஷம் மட்டும்தான் உங்களுக்கு டைமிங் வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் வந்து இந்த அப்ஜெக்டிவ் டைப்புக்கு வந்து டைம் கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ். ஸோ டிஸ்கிரிப்டிவ் அப்ஜெக்டிவ் எல்லாமே ஒரே தான், நான் தனித்தனியெல்லாம் கிடையாது, ஒரே இதில் தான் நீங்கள் வந்து எழுதணும். இந்த டிஸ்கிரிப்டிவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எஸ்ஏ எழுத சொல்லுவாங்க. இங்கிலீஷில் ஒரு எஸ்ஏ வந்து எழுதக்கூடாது, நம்ம டைப் பண்ணணும். அந்த கம்ப்யூட்டரில் வந்து டைப் பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு லெட்டர் வந்து டைப் பண்ண சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே வந்து என்ன பண்ணுவோம், இதில் ரெண்டுமே வந்து நம்ம ஆன்லைனில் அப்படியே கம்ப்யூட்டரில் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்ஏக்கு 15 மார்க்கு, அதே மாதிரி ஒரு லெட்டருக்கு 15 மார்க்கு. ஸோ மொத்தம் வந்து 30 மார்க். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேசிக்காக எழுத தெரிஞ்சிருந்தால் போதும். இதில் வந்து ரெண்டு விஷயத்தை செக் பண்ணுவோம். உங்களுக்கு உங்களுடைய இங்கிலீஷ் கிராமர் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி வந்து எழுதுறீங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து செக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டைப்பிங் ஸ்பீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ ஆல்மோஸ்ட் பேங்கிங்லாம் டைப்பிங் தான் எல்லாமே. ஓகேவா? ஸோ அதனால் டைப்பிங்கோட ஸ்பீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுடைய இங்கிலீஷ் வந்து பேசிக்காக எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அப்போ எக்ஸாமோட பேட்டர்ன் வந்து இதுதான். இது ரெண்டுமே ஒரே இதில் நடக்கும். மித்த பேங்க் எக்ஸாம்லாம் வந்து தனித்தனியாக, ஸோ மித்த பேங்க் எக்ஸாம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. பட் இதில் வந்து ஒரே ஸ்டேஜில் என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பும் சரி டிஸ்கிரிப்டிவ் டைப்பும் சரி ஒரே ஸ்டேஜில் வந்து இது பண்ணிட்டாங்க. அப்போ இங்கிலீஷு அப்போ நீங்கள் படிக்க வேண்டிய இங்கிலீஷ் படிக்கணும், தென் ஆப்டிடியூட் படிக்கணும், ரீசனிங் படிக்கணும், ஜென்ரல் அவேர்னஸ் படிக்கணும். இது நாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதான் வந்து முதல் கட்டம். ஸோ இதில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்தீங்க அப்படின்னா உங்களை அடுத்த ரவுண்டுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் அந்த மொத்தம் எத்தனை மார்க், 150 மார்க் இருக்குது. அந்த 150 மார்க்கில் யாரெல்லாம் டாப்பில் வர்றாங்களோ அவங்கள என்ன பண்ணுவாங்க, அடுத்த ரவுண்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அடுத்த ரவுண்டு வந்து இன்டர்வியூ. ஸோ உங்கள்கிட்ட கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ இன்டர்வியூவில் மொத்தம் 50 மார்க். ஸோ மொத்தம் வந்து 50 மார்க் வந்து இன்டர்வியூ நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபைனலாக இன்டர்வியூ மார்க்கு ப்ளஸ் நீங்கள் அப்ஜெக்டிவ் அந்த எக்ஸாமில் ஆன்லைன் எக்ஸாமில் என்ன மார்க் வாங்கினீங்களோ அது ரெண்டையும் வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்க. இன்டர்வியூ மார்க்கையும் ஆன்லைன் எக்ஸாம் மார்க்கையும் இன்க்ளூட் பண்ணி ஃபைனலாக யார் வந்து டாப் 1000 பேர் வராங்களோ அவங்களுக்கு தான் வந்து போஸ்டிங் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதில் அந்த இன்டர்வியூ வந்து மொத்தம் 50 மார்க்குக்கு இதில் குவாலிஃபைங் மார்க் வந்து இருக்குது. இந்த இன்டர்வியூவில் நீங்கள் வந்து மினிமம் குவாலிஃபைங் மார்க்கை தாண்டி எடுத்தால் மட்டும்தான் உங்களை வந்து இது பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ப்ரிலிமினரியில் 150க்கு 150 மார்க் 150 எடுத்திருந்தாலும் சரி, இன்டர்வியூவில் ஒரு மினிமம் மார்க்குன்னு இருக்குது. அந்த மினிமம் மார்க்கை நீங்கள் கிராஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு போஸ்டிங் வந்து கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு, ஸோ ஜென்ரல் கேட்டகரிக்கு 50%, அதாவது 50 மார்க் இன்டர்வியூ அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக 25% எடுத்துருக்கணும். அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, ஃபிசிக்கலி சேலஞ்ச் இந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 45%, இவங்க வந்து 45% வந்து மார்க் வந்து எடுத்துருக்கணும். எடுத்திருந்தால் மட்டும்தான் இவங்க அடுத்த ரவுண்டுக்கு இன்டர்வியூ வந்து செலக்ட் ஆகி அவங்களுக்கு அடுத்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இந்த ப்ராசஸ்லாம் வந்து நடக்கும். ஸோ அதனால் இன்டர்வியூக்கு மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து இருக்குது. ஸோ மினிமம் குவாலிஃபைங் மார்க் எவ்வளோ? ஜென்ரல் கேட்டகரிக்கு 50%, எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு 45% வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து இன்டர்வியூக்கான ப்ராசஸ். ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து கையில் வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து உங்களோட recent passport size photo. So இப்போ லாஸ்ட்டாக ஒரு 1 மந்த்லேயே 2 மந்த்லேயே ஏதாச்சும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து முக்கியம். அதே மாதிரி உங்களுடைய சிக்னேச்சர், உங்களுடைய கையெழுத்து இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு பேப்பரில் ஸ்கேன் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியம் உங்களுடைய தம் இம்ப்ரெஷன் வந்து கேட்பாங்க. இடது கையோடைய ரேகை இருக்குல்ல, தம் இம்ப்ரெஷன், ஸோ அது வந்து கேட்பாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிக்ளரேஷன். ஸோ நீங்கள் வந்து உங்களை பற்றி ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கணும். இந்த மாதிரி நான் இதில் கொடுத்துருக்க விஷயங்கள்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் போனீங்கனாலே அந்த டிக்ளரேஷனுக்கான ஃபார்ம் கிடைக்கும். ஸோ அந்த ஃபார்மை எடுத்து நீங்கள் வந்து எழுதணும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலிட் ஐடி ப்ரூஃப். ஸோ ஏதாச்சும் ஒரு ஐடி ப்ரூஃப், உங்களுடைய ஆதார் கார்டோ இல்லை வந்து பேன் கார்டோ இந்த மாதிரி அந்த அப்ளிகேஷன்லேயே வந்து ஐடி ப்ரூஃபோடைய டேட்டா டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ரூஃப்லேருந்து ஏதாச்சும் ஒரு ஐடி ப்ரூஃபு. அதுக்கப்புறமா நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட், அதாவது டிகிரி சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அப்ளை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து mark list, so mark list, degree certificate, இந்த டாக்குமெண்ட் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட் நான் கொடுத்துருக்க உங்களுக்கு ஸ்க்ரீனில் அந்த செக்லிஸ்ட்டு வரும். ஸோ இது எல்லாத்தையுமே கரெக்டாக நீங்கள் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறமா அந்த சிக்னேச்சர், அதுக்கடுத்து லெஃப்ட் தம்போடைய இம்ப்ரெஷன், தென் ஒரு டிக்ளரேஷன் வந்து நீங்கள் எழுதி கொடுக்கணும். இந்த மாதிரி மேலே கொடுத்துருக்க டாக்குமெண்ட் எல்லாமே ஒரிஜினல் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிக்ளரேஷன் வந்து நீங்கள் எழுதி கொடுக்கணும். அடுத்து உங்களுடைய ஏதாச்சும் ஒரு ID proof, then certificate. So caste certificate, நீங்கள் ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா இப்போ சப்போஸ் உங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஓபிசியோடைய கிரிமிலேயர் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். தென் ஃபைனலாக உங்களுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட், இந்த லிஸ்ட்டு மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இது வந்து ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டுமே உங்களுடைய அதை என்ன சைஸில் நீங்கள் ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களோட அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, போகிறதுக்கு முன்னாடி இந்த சர்டிஃபிகேட்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸ். ஸோ இந்த எக்ஸாமுக்கு எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வெப்சைட் வந்து போயிருங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் கூகுளில் போயிட்டு central bank of India website அடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வெப்சைட் வந்து வந்துடும். அதில் உள்ளே போனோடனே உங்களுக்கு அதோடைய ஹோம் பேஜ் வந்து வரும். சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஹோம் பேஜ் வரும். அதில் அப்ளை ஆன்லைன், என்னது அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த போஸ்டிங் பேர் வந்து காட்டும். கிரெடிட் ஆஃபீஸர் அப்படிங்கிற அந்த போஸ்டிங் வந்து காட்டும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய பேசிக் டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன document, photo, signature, thumb impression இந்த மாதிரியான டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க இல்லையா, இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் இந்த வெப்சைட் நோட் பண்ணிங்க. சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணாலே போதும். ஸோ சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு கூகுளில் டைப் பண்ணாலே உங்களுக்கு சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய வெப்சைட் வந்துடும். அதில் போயிட்டு அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற இந்த பாரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய நேமு டீட்டெயிலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக உங்களுக்கு வந்து அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ஃபைனலாக நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டணும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் ஃபீஸ் கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகும். நீங்கள் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபீஸ் கட்டாமல் விட்டீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ அதனால் கவனமாக ஃபீஸ் கட்டி எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷனுக்கான ஃபார்ம் வந்து வரும். அதை உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து நீங்கள் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு உங்களை அப்ளிகேஷன் ஃபார்ம்லேருந்து நம்பர் வந்து கேட்டாலும் கேட்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்தோ இல்லை நீங்கள் சிஸ்டத்தில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா சிஸ்டத்தில் சேவ் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து முக்கியமாக இதுக்கான ஃபீஸ். ஸோ இந்த எக்ஸாமுக்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்சி கேட்டகிரிலேயோ இல்லை எஸ்டி, உமன், ஃபிசிக்கலி சேலஞ்ச் அப்படிங்கிற இந்த 4 category, SC, ST, woman, physically challenge அப்படிங்கிற இந்த 4 கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து வெறும் 150 ரூபா மட்டும்தான். எவ்வளோ? வெறும் 150 மட்டும் தான் உங்களுடைய ஃபீஸு. இல்லை நீங்கள் வந்து வேறு கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா, அதாவது ஓபிசிலேயோ இல்லை ஜென்ரல் கேட்டகரியிலோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபீஸ் வந்து 750 ரூபாய். இது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் வந்து ஃபீஸ் பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான், ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் ஃபீஸ் வந்து கண்டிப்பாக வந்து பே பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து நீங்கள் ஃபீஸ் பே பண்ணும்போது கேட்கும், இந்த மாதிரி நீங்கள் என்ன கேட்டகரி அப்படிங்கிற மாதிரி கேட்கும். ஸோ அதை நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஃபீஸ்க்கான ப்ராசஸ் எல்லாமே இதாகும். ஸோ நீங்கள் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூ இருந்தீங்க அப்படின்னா 150 ரூபாய் உங்களுக்கு ஃபீஸ் கட்டணும். அதே இது மித்த கேட்டகரி, அதாவது ஜென்ரல் கேட்டகரியாவோ இல்லை எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருக்குன்னா 750 ரூபாயை வந்து நீங்கள் இது பண்ணணும். ஸோ அதே மாதிரி நிறையா பேருக்கு வந்து இந்த ஜாப்க்கு எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்கும். ஸோ இதை பொறுத்தவரை ஸ்டார்டிங் சேலரி எவ்வளோ அப்படின்னா 48,450 ரூபாய். ஸோ ஸ்டார்டிங்கில் உங்கள் சேலரி வந்து 48,450 ரூபா ப்ளஸ் இது இல்லாமல் இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அது பேசிக் பே வந்து இது மட்டும் தான். அது இல்லாமல் உங்களுக்கு நிறைய அலோன்சஸ்லாம் கிடைக்கும். ஸோ ஃபைனலாக வந்து உங்கள் கைக்கு ஒரு 67,000 ரூபா, 65,000 ரூபாயிலேருந்து 70,000 ரூபாய் கிட்ட, 65,000லேருந்து 70,000 கிட்ட உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாருமே, ஸோ உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டுமே வந்து கொடுத்துருவாங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் கவர், அதே மாதிரி டியரன்ஸ் அலவன்ஸு, ஹவுசிங் அலவன்ஸ், இந்த மாதிரி என்னென்னலாம் பேங்கிங்கில் உங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கோ அந்த பெனிஃபிட் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒரு 2 வருஷம் வந்து உங்களை ப்ரொபேஷனராக, ஸோ 2 வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களை ப்ரொபேஷனராக வந்து வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, இதில் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகிறீங்க இல்லையா, செலக்ட் ஆனோன்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஒரு கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். போஸ்ட் கிராஜுவேஷன் இன் பேங்கிங் அப்படிங்கிற மாதிரி PGDBF அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். Post graduate diploma in banking and finance sector, post graduate diploma in banking and finance sector அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். இந்த கோர்ஸோட டியூரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் வந்து டியூரேஷன். அதில் 9 மாதம் வந்து உங்களுக்கு தியரட்டிக்கலாக கிளாஸஸ் வந்து இருக்கும். அது முடிச்சுட்டு ஒரு 3 மாதம் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் வந்து போடுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த கோர்ஸ்க்கு நீங்கள் காசு கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த கோர்ஸ்க்கு வந்து நீங்கள் அமௌண்ட் வந்து கட்டுறோம். 3 லட்சத்துலேருந்து 4 லட்ச ரூபா இருக்கும். ஓகேவா? ஸோ அது எவ்வளோ எக்ஸாக்டாக அந்த கோர்ஸ்க்கான அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நீங்கள் மெரிட்டில் வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு 3 லட்சத்துலேருந்து 4 லட்சம், 3 lakh to 4 lakh வர உங்களுக்கு வந்து கோர்ஸ் ஃபீஸ் வந்து இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இது கட்ட முடியல அப்படின்னா உங்களுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பேங்க்கில் லோன் கூட வந்து எடுத்துக்கலாம். இந்த கோர்ஸோடைய ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் இந்த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் 5 வருஷம் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டிங்க, சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் 5 வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டை உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் இந்த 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 அமௌண்ட் நீங்கள் பே பண்ணும்போது ஜிஎஸ்டிலாம் பே பண்ணியிருப்பீங்க. ஜிஎஸ்டி, இந்த எக்ஸாம் ஃபீஸ் அதெல்லாம் இல்லாமல் உங்களுடைய கோர்ஸ் ஃபீஸ் எவ்வளோ வருதோ அந்த கோர்ஸ் ஃபீஸ் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் 5 வருஷம் வந்து இந்த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பேங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிட்டு ஒரு வருஷத்தில் இல்லை ஒரு 6 மாதத்துலேயே வந்து ஜாபை ரிசைன் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஒன்ஸ் ஒரு 5 லட்சம் இல்லை 4 லட்சம் கட்டி படிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், மினிமம் வந்து ஒரு 5 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த காசை வாங்கிட்டு தான் நம்ம வெளியே வருவோம். ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பாண்டு மாதிரி வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் இந்த கோர்ஸ்க்கு நீங்கள் தான் ஸ்டார்டிங்கில் வந்து ஃபீஸ் கட்டணும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து லோன் போட்டு தருவாங்க. பட் என்ன, ஃபைனலாக நீங்கள் 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான், 5 வருஷம் ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ ஒன்ஸ் வந்து இந்த போஸ்டிங்லாம் இந்த ஒரு வருஷம் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம், ஒரு வருஷமாக இந்த கோர்ஸ் நீங்கள் முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கிரெடிட் ஆஃபீஸராக ஆக்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த இதோடைய முக்கியமான விஷயங்கள். ஸோ இந்த எக்ஸாமுக்கு கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஒரே ஒரு ரவுண்டு தான். ஸோ இதில் வந்து ஒரே ஒரு ரவுண்டு தான் உங்களுக்கு. அடுத்து டேரெக்டாக இது முடிச்சதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டன் பண்ணுங்கள். பேசிக்காக உங்களுக்கு நீங்கள் மித்த பேங்க் எக்ஸாமுக்கு என்னென்ன சிலபஸ்லாம் படிச்சிருக்கீங்களோ அதே தான். English, aptitude, reasoning, general awareness, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ மொத்தம் 150 மார்க் தான். நீங்கள் இதில் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து வேலை கிடச்சிரும். ஓகேவா? ஸோ அதனால் யார் யாரெல்லாம் பேங்கிங் ஆஸ்பிரண்ட் இருக்கீங்களோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் வந்து உங்களுக்கு 20ஆம் தேதியோட அப்ளிகேஷன் வந்து எண்ட் ஆகுது. பிப்ரவரி 20 வரை மட்டும் தான் டைமு. ஸோ அதனால் பிப்ரவரி 20க்குள்ளே எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டு மறக்காமல் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மொத்தம் 1000 வேகன்சி கிட்ட இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல போஸ்டிங்கு, நல்ல சேலரியோட உள்ள ஒரு பேங்க் ஜாபு. ஸோ யார் யாரெல்லாம் பேங்கிங் ஆஸ்பிரண்ட் இருக்கீங்களோ இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நன்றி.